நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்தும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
மாருதி சுசுகி டூர் தான் பார்க்க போறோம். நிறைய பேர் டீ போர்டு எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கனவா நினைச்சிட்டு இருப்பீங்க. இன்னைக்கு ஒரு சூப்பரான அருமையான வண்டி சேல்ஸ்க்கு வந்து வந்திருக்கு. ஒரு தொழில் பண்ணோம், டிராவல்ஸ் யூஸ் பண்ற மாதிரி வண்டி வேணும் அப்படின்னா இந்த வண்டியை விட்டுறாதீங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ராஜபாளையத்தில் அமைந்திருக்க சந்திரா கார்ஸ்ல இப்போ நம்ம பார்க்குற வண்டி மாருதி சுசுகி டூர் தான் பார்க்க போறோம். நிறைய பேர் டீ போர்டு எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கனவா நினைச்சிட்டு இருப்பீங்க. இன்னைக்கு ஒரு சூப்பரான அருமையான வண்டி சேல்ஸ்க்கு வந்து வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல், ஒரே ஓனர் கண்டிஷன்ல தொண்ணூத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்கு. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க. A C, power steering, power windows எல்லாமே வந்து வந்துடும். இன்டீரியர்லாம் நல்லா தரமா இருக்கும். ஒரு டிக்கி ஸ்பேஸோட எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவா லைஃப் டேக்ஸ் வண்டியா வந்திருக்கு. உள்ள இன்டீரியர்லாம் சீட் கவர்லாம் நல்லா புஷ் பேக் மாதிரி சீட்டு போட்டு இன்டீரியரே அவ்வளோ அட்டகாசமா இருக்கு. ஏர் பேக் எல்லாமே முதற்கொண்டு இந்த வண்டியில வந்து வந்துருங்க. இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம் சோனில உங்களுக்கு எக்ஸ்ட்ரா மியூசிக் சிஸ்டம் எல்லாம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. கிலோமீட்டர் எல்லாமே நீங்க லைவா பாத்துக்கோங்க. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய பிரைஸ் பாத்தீங்க அப்படின்னா மார்க்கெட்ல ஒரு சூப்பரான பட்ஜெட் அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் மட்டும் தான் சொல்றாங்க. இன்னைக்கு நம்ம டிரைவரா ஓடிட்டு இருக்கோம், ஒரு தொழில் பண்ணோம், டிராவல்ஸ் யூஸ் பண்ற மாதிரி வண்டி வேணும் அப்படின்னா இந்த வண்டியை விட்டுறாதீங்க. நேர்ல வாங்க, விசிட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து தாராளமா எடுத்துக்கோங்க. இப்போ நம்பர்லாம் ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்கேன். நம்ம ராஜபாளையத்துல தான் சந்திரா கார்ஸ் வந்து அமைஞ்சிருக்கு. நேர்ல விசிட் பண்ணி செக் பண்ணி பிடிச்சிருந்தா இந்த ரேட்டை கம்மி பண்ணி எடுத்துக்கோங்க.